வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்ஷிதா வந்து ஒரு விஷயத்துக்காக ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இவ்வளோ பண்ணியும் வந்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன விஷயம் நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கேர்ள்ஸ் டீமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராசரிஸ் வந்து ரொம்ப கம்மி, அது ஒரு மைனஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டாஸ்க் வந்து முடிஞ்சு இன்னொரு புது டாஸ்க் வந்து கொடுத்து அதனால ரொம்ப டிலே ஆகிடுச்சு. சாப்பாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்யணும். ஸோ அன்ஷிதா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த வாரம் வந்து கிச்சனில் நம்மளால் பார்க்க முடியுது. லைக் ஈவன் தர்ஷிகாவும் குக்காக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்க வந்து அதிகமாக வந்து ஹெல்ப்பும் பண்ணாத மாதிரி தெரியுது. அன்ஷிதா மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேர்ள்ஸ் டீமுக்காக சாப்பாடு செய்கிறாங்க. கடகடன்னு அதுவும் வந்து எவ்வளோ வேகமாக செய்ய முடியுமோ அவ்வளோ வேகமாக செய்கிறாங்க. பட் அந்த தோசைக்கல்லும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணல. ஏன்னா மாவு ஊற்றுறாங்க, ஆனால் தோசை வரவே மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கவே இருந்தாலும் வந்து அவங்க வந்து கேர்ள்ஸ் டீமில் எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு ஃபாஸ்ட்டாக வந்து தோசை ஊற்றி ஊற்றி சைட் பை சைடாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கறி வந்து வைப்பாங்க, which means gravy மாதிரி. பட் அந்த கிரேவிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகாத்தூள் வந்து கேர்ள்ஸ் கிட்டே இல்லை. ஸோ அது என்ன பண்ணாங்கன்னா காஞ்ச மிளகாவை சுட்டு அதை வந்து இடித்து அரைச்சி அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகாத்தூள் ரெடி பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து எந்த அளவுக்கு காரம் வந்து கொடுக்கும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியல. லைக் எவ்வளோ மிளகா போட்டால், ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் மிளகாத்தூள் அப்படின்னா ஸ்பூன் கணக்கில் நம்ம சொல்லிடலாம். பட் மிளகா கணக்கு வந்து அவங்களுக்கு தெரியல போல். ஸோ இருந்தாலுமே வந்து செய்யணுமே, நம்ம எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்காக அவங்க வந்து நிறைய மெனக்கெட்டுட்டு இருந்தாங்க கேர்ள்ஸ் டீமுக்காக. ஸோ கேர்ள்ஸ் டீமில் மற்ற 5 பேர் 6 பேர் கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா மைக் முன்னாடி, சாரி கேமரா முன்னாடி நின்று பார்த்திங்க அப்படின்னா லைக் படுத்துக்கிட்டே வந்து எங்களுக்கு பர்கர் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து கத்திட்டு இருக்காங்க. பட் கேர்ள்ஸ் டீமில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்ற ஒரே நல்ல எண்ணத்தோட அன்ஷிதா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அன்ஷிதாவும் வந்து ஒரு கட்டத்தில் அந்த தவா வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகலை அப்படின்றதையும் வந்து கேமராவில் பதிவு பண்ணிட்டு அவங்க மறுபடியும் வந்து திரும்பவும் வேலை தான் செய்ய போனாங்க, ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் தோசை நல்லா வரவே தோசை சுட்டு சுட்டு எல்லாருக்கும் வந்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கறி வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் அந்த தொட்டுக்கிறதுக்கு வந்து செஞ்சுட்டு இருந்தாங்களா, அதில் வந்து மிளகாத்தூள் வேணுமேன்னு சொல்லிட்டு தீபக் இருக்கிற வரையும் வந்து அவங்க கேட்கல. பட் தீபக் அந்த பக்கம் லைட்டாக போனதுக்கப்புறம் முத்துக்குமரன் கேட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் வாங்கிட்டு அவங்க வந்து அந்த கறியை வந்து செஞ்சாங்க. பட் கேர்ள்ஸ் டீம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தோசை அந்த அந்த கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதும் அன்ஷிதாக்கு வந்து லைட்டாக ஹர்ட் ஆயிருக்கு. லைக் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் அவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் பரவாயில்ல, எல்லாரும் சாப்பிட்டாங்களா அப்படின்ற மாதிரி அவங்களே அவங்கள மனசு தேத்திக்கிட்டாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் வந்து ஒருத்தர் வந்து சாப்பாடு செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். பட் அவங்க வந்து லைக் அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சிருக்காங்களே அப்படின்றத எண்ணி நம்ம ஓகே இருக்கிறத சாப்பிட்டு கம்முன்னு போயிருக்கலாம். பட் தர்ஷிகாலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து இந்த மாதிரி சாச்சனா கிட்ட போயிட்டு தோசை ரெடி ஆகிடுச்சு, நீ வந்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கோ குழம்பு, அது ரொம்ப காரமாக இருக்குது, எனக்கு அப்படியே கண்ணு தண்ணி வர மாதிரி இருக்குது, ஸோ ரொம்ப காரமாக இருக்குது, நீ பார்த்து சாப்பிடு அப்படின்ற மாதிரி சாச்சனாக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அன்ஷிதா கேட்கவே வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது போல. ஸோ அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருந்தாங்க. அண்ட் then ஆனந்தியும் வந்து சமைக்கிறதுனா நீ வந்து சூப்பராக பண்ணுற எல்லாமே அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் நான் வந்து ஒரு விஷயம் எடுத்துட்டேன் அப்படின்னா முடிக்கிற வரையும் நான் தான் பண்ணணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் நான் மறு வேலையை பார்ப்பேன், அதுவும் வந்து எல்லாருக்கும் சுட்டு கொடுத்துட்டு அவங்க அதுக்கப்புறம் தான் வந்து நான் சாப்பிடணும், இதெல்லாம் வந்து அவங்க யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல எல்லாரும் சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள அவங்க மனசு தேத்திட்டாங்க. ஸோ அன்ஷிதா வந்து சாப்பாட்டு விஷயத்தில் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்காங்க அப்படின்றது இது மூலமாக தெரியுது. பட் யாராவது குறை சொன்னாங்க அப்படின்றா அதை வந்து லைக் அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படின்றதையும் வந்து நம்மளுக்கு இதை வந்து காட்டுது. ஸோ யாராக இருந்தாலுமே நம்ம வீட்லேயே நம்ம அம்மா வந்து ஒரு விஷயம் வந்து கஷ்டப்பட்டு செய்கிறாங்க, ஆனால் அது வந்து நல்லா இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க முகம் மாறல. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா Anshitha-க்கு வந்து மாறி இருக்கு. அந்த அவங்க அதை ஃபீல் பண்ணி ஆனந்திக்கிட்டே ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னும் அப்கமிங் டேஸில் வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத நம்ம சேனலில் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.